திருவள்ளூர் அருகே அமைப்புசாரா தொழிலாளர் சங்கம் சார்பில் கொடியேற்றப்பட்டு பெயர்பலகை திறப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த புலரம்பாக்கம் அம்பேத்கர் நகர் பகுதியில் மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் பாகங்களையும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் சார்பில் பெயர்பலகை திறப்பு விழா மற்றும் கொடியேற்றும் நிகழ்ச்சியானது புலரம்பாக்கம் கிளை தலைவர் சுமதி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் தனலட்சுமி கலந்து கொண்டு சங்கத்தின் பெயர் பலகை திறந்து வைத்து நலவாரியம் மூலமாக கிடைக்கும் நலத்திட்டங்களை குறித்து உறுப்பினர்களிடையே சிறப்புரையாற்றினார்.
செஞ்சு உங்களுக்கு வாரியத்தை இணையதளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அதுவும் கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் கொடுக்குறாங்க, அதை எப்பப்போ எப்படி அதை வந்து அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு கூட்டம் தான் இது. யாருக்கு என்ன நலத்திட்டங்கள் வந்து வராம சோ இது வருஷம் வருஷம் வந்து நம்ம சங்கங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நலமா இருக்கு. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். சுமதி சொன்னதுக்காக எல்லாரும் வந்து இந்த சங்கத்துல சேர்ந்து எல்லாரும் பயன்படுத்தி இருக்கிறீங்க. இனிமேலும் அவங்க சொன்னபடி எல்லாரும் அதுல பங்கேற்று அவங்களுடைய சலுகைகளை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப நன்றி.
எல்லாரும் வாரியத்தை பெற்று வாரியத்தில் வர நலன்கள் எல்லோரும் வாங்க வேண்டும் என்று
எனது உடன்பிறவாக்கா தங்கை அனைவருக்கும் முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு
நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாரியத்தில் சேர்ந்து
அந்த சீட்டு எத்தனாமா? கொஞ்சம் சவுண்ட் அதிகமா வைப்பா, எனக்கே கேட்கல. மேற்படிப்புக்கு நாலாயிரம் ரூபாய் நம்ம வாங்கி கொடுத்திருக்கோம். அவர் இறக்கத்துக்கு முன்னாடி தான் அந்த நாலாயிரம் ரூபாய் கொண்டு வந்து செலவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த நிதி அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு நிதியா தான் இருந்திருக்கு. ஸோ அவர்களுக்கு இந்த
பாருங்க பாருங்க ஒரே நிமிஷம்.